நண்பர்களுக்கு வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தை போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிரும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நான் அறிந்தது, நான் படித்தது, எனக்கு தெரிந்தது இதான் நான் சொல்லும் மகாபாரதம். ஜோதிடத்தில் முக்காலமும் அறியும் ஆற்றல் சகாதேவன் பெற்றது எப்படி, அதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காட்டில் இருந்த பாண்டு மன்னன் தன் உயிர் பிரியும் தருணத்தில் தன் மகன்கள் ஐவரையும், அதாவது பஞ்ச பாண்டவர்களை அருகே அழைத்து, தான் இறந்தவுடன் தன் உடலை தகனம் செய்தல் வேண்டாம், அதற்கு மாறாக பீத்து தின்று விடும்படியும், அப்படி செய்தால் முக்காலமும் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு உயிர் துறந்தார். பாண்டவர்களும் அவரது தந்தை பாண்டு சொன்னபடியே செய்ய திட்டமிடும்போது அங்கே கிருஷ்ணர் வந்தார். விஷயத்தை கேட்டவுடன் பாண்டவர்களை திட்டினார். சாகும் காலத்தில் உங்கள் தந்தைக்குத்தான் புத்தி பிசங்கிவிட்டது என்றால் உங்களுக்கு என்ன ஆனது? யாராவது பிணத்தை தின்பார்களா? வாருங்கள், விறகு எடுத்து வந்து உங்கள் தந்தையை தகனம் செய்வோம் என்று பாண்டவர்களை அழைத்துச் சென்றார். மிருகங்கள் பாண்டுவின் உடலை இழுத்து சென்று விடாமல் இருக்க சகாதேவனை காவலுக்கு விட்டு சென்றார்கள் அவர்கள். அவர்கள் விறகு எடுக்க சென்றதும் சகாதேவன் தன் தந்தையின் இறுதி வாக்கை மீற விரும்பாமல் அவரது சுண்டு விரலை மட்டும் உடைத்து தின்றுவிட்டார். உடனே அவருக்கு முக்காலத்தையும் உணரும் சக்தி கிடைத்தது. விறகுகளை கஷ்டப்பட்டு தூக்கி வந்த பாண்டவர்கள் மிகவும் களைப்புடன் விறகு கட்டைகளை கீழே போட்டுவிட்டு களைப்பாக அமர்ந்தார்கள். கிருஷ்ணரும் விறகு சுமையை தூக்கி வந்தார். ஆனால் விறகு கட்டு அவர் தலைக்கு அரை அடி மேலாக காற்றில் மிதந்து வந்தது. அது மற்றவர்கள் கண்களுக்கு தெரியவே இல்லை. சகாதேவனுக்கு கண்களுக்கு மட்டும் அது நன்றாக தெரிந்தது. கிருஷ்ணரும் மிக களைப்படைந்தவர் போல அப்பா என்று விறகு கட்டையை கீழே போட்டுவிட்டு அமர்ந்தார். அவரின் அருகில் சென்ற சகாதேவன் கிருஷ்ணரிடம், எல்லோரும் விறகை சுமந்து வந்தீர்கள், சகோதரர்கள் நால்வரும் களைப்பாவது நியாயம். உங்களுடைய விறகு கட்டு காற்றில் மிதந்துதானே வந்தது, நீங்கள் ஏன் களைத்தது போல நடிக்கிறீர்கள் என்று கிருஷ்ணரிடம் கேட்டான் சகாதேவன். உடனே கிருஷ்ணருக்கு விஷயம் விளங்கிவிட்டது. சகாதேவனை தனியே அழைத்துச் சென்று கிருஷ்ணர் சகாதேவனிடம் விவரம் கேட்க சகாதேவன் தனது தந்தை பாண்டுவின் விரலை தின்றதை ஒத்துக்கொண்டார். எதிர்காலம் தேவரகசியம் என்றும் இறைவன் போக்கில் குறுக்கிடுவது அதர்மம் என்றும் கிருஷ்ணர் கூறினார். சகாதேவனுக்கு தெரிந்த எதிர்காலம் தொடர்பான விஷயங்களை எப்பொழுதும் எவரிடமும் சொல்லக்கூடாது என்று சகாதேவனிடம் சத்தியமும் வாங்கி கொண்டார் கிருஷ்ணர். தனக்கு முக்காலமும் உணரும் ஜோதிடக்கலை ஆற்றல் தெரியும் என்ற ஆணவத்தால் சகாதேவனுக்கு சற்று கர்வம் அதிகமாகிவிட்டது. துரியோதனன் பாண்டவர்களை அழிப்பதற்கு போருக்கான சிறந்த நாளை கணித்து கொடுக்கும்படி சகாதேவனிடம் கேட்க சகாதேவனும் நாளை குறித்து கொடுத்தார். அந்த அளவிற்கு சகாதேவன் ஜோதிடக்கலையில் உண்மையாக இருந்தார். போரில் கர்ணன் இறக்கும் தருவாயில்தான் கர்ணன் தன் உடன் பிறந்தவன் என்ற உண்மை சகாதேவனுக்கு தெரிய வந்தது. இதனால் தனக்கு தெரிந்த முக்காலமும் உணரும் ஜோதிடக்கலையில் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று சகாதேவனுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இழந்தார். பதினெட்டு நாள் நிகழ்ந்த குருஷேத்திர போர் முடிவடைந்த பின் சகாதேவன் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா, ஜோதிடம் என்பது பொய்தானே என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணன், ஜோதிடத்தில் அனைத்தும் அறிந்த நீயே இப்படி கூறலாமா என்று கேட்டார். ஜோதிடத்தில் அனைவருடைய பிறப்பு ரகசியமும் என் கணிதத்தில் தெரிந்து கொண்டேன். ஆனால் கர்ணன் என் உடன் பிறந்தவன் என்ற ரகசியம் என் ஜோதிட கணிதத்தில் வரவில்லை. அப்படியென்றால் ஜோதிடம் பொய்தானே கிருஷ்ணா என்று மீண்டும் கேள்வி எழுப்பினான் சகாதேவன். இதை பொறுமையாக கேட்ட கிருஷ்ணர், அனைத்தையும் நீ ஜோதிடத்தில் தெரிந்து கொண்டால் பிறகு நான் எதற்கு என்று கேட்டு சிரித்தார். இந்த பதிலை கேட்டவுடன் சகாதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. எப்படிப்பட்ட சிறந்த ஜோதிடனாக இருந்தாலும் அனைத்தும் கடவுளின் பிடியில் மட்டுமே இருக்கும் என்பதை உணர்ந்தான் சகாதேவன். அடங்கியது அவனுடைய கர்வம். நம்முடைய வாழ்வு நம்முடைய எண்ணப்படியே அமையும். எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருத்தல் மிக மிக நல்லது. நவகுஞ்சரம்னா என்னன்னு சொல்கிறேன். நவகுஞ்சரம் மகாபாரத கதையில் இடம்பெற்ற ஒன்பது வெவ்வேறு விலங்குகளின் உடல் உறுப்புகள் கொண்ட உயிரினம். ஒன்பது மிருகங்களின் உடல் உறுப்புகள் சேர்ந்த கலவை இது. அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். சேவலின் தலை, எருதின் திமில், மயிலின் கழுத்து, சிங்கத்தின் இடை, பாம்பின் வால், யானை, புலி, மானின் கால்கள், மனிதனின் கையுடன் கூடிய விலங்கு தான் குஞ்சரம். நவ என்றால் ஒன்பதை குறிக்கிறது. ஒன்பது விலங்குகளின் கலவை என்பதால் நவகுஞ்சரம் என்று பெயர் இதற்கு. அர்ஜுனன் மலை மீது தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நவகுஞ்சரம் உருவெடுத்து கிருஷ்ணன் அர்ஜுனன் முன் தோன்றியது. தவத்திலிருந்து கண் விழித்த அர்ஜுனன் நவகுஞ்சரத்தை பார்த்து ஆச்சரியமடைந்து திகைத்தார். பின்னர் அதன் கையில் தாமரை பூவை பார்த்தார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வந்தன. மனிதர்களின் எண்ணங்கள் ஒரு வரையறைக்கு உட்பட்டவை, உலகமோ எல்லையற்றது என்பதை உணர்ந்தார் அர்ஜுனன். வெவ்வேறு விலங்குகளின் உடல் உறுப்புகள் சேர்ந்த அதன் உடலமைப்பை பார்த்து இதுவரை பார்த்திராத ஒரு உயிர் இந்த உலகில் இருக்கலாம் என்று நினைத்தான். தன்னை சோதிப்பதற்காக இந்த உருவத்தில் வந்திருப்பது கிருஷ்ணர்தான் என்று தெரிந்து கொண்டு எடுத்த வில்லை கீழே போட்டுவிட்டு வணங்கினார். ஒரிசால விளையாடப்படும் கஞ்சிபா சீட்டுக்கட்டு விளையாட்டில் நவகுஞ்சரம் ராஜாவாகவும் அர்ஜுனன் மந்திரியாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளன. நவகுஞ்சரத்தின் உருவம் பூரி கோவிலில் வடக்கு புறத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. அதன் கையில் இருக்கும் நீல சக்கரமும் பூரி கோவில் கோபுர கலசத்தில் உச்சாணியில் கம்பீரமாக வீற்றிருக்கிறது. பூரி கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் இதை பார்த்துட்டு வாங்க. பார்த்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இதுவரை போட்டுள்ள அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பதிவுகளும் கிடைக்கும். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா அந்த கோயிலை பார்த்துட்டு வரும்போது இன்னும் நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுட்டு வரலாம். கடவுளோட முழு பக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும் போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பருக்கும் நன்றி. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.